கோவை மாவட்டம் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் காளிதாஸ். வணக்கம் காளிதாஸ், பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பட்டீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. விழா ஏற்பாடுகள் மற்றும் விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் மேம். பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு கோவை மாவட்டம் பேரூரில் உள்ள பட்டீஸ்வரர் கோயிலில் கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வந்து பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் நின்று கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமான பேரூரில் உள்ள ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் வந்து இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் வந்து பலாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கான ஏற்பாடுகள் வந்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பாலாலயம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் திருப்பணிகள் மற்றும் நாற்பத்தி மூணு விறகுகள் மற்றும் அறுபது குண்டங்கள் யாகசாலைகள் மண்டபங்களை அமைத்து கடந்த நான்காம் தேதி முதல் வந்து விநாயகர் பூஜையுடன் கும்பாபிஷேக விழாவானது தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் வந்து ஆரம்ப கால யாக பூஜையை தொடர்ந்து முதலில் வந்து ராஜகோபுரங்கள் மற்றும் விமானங்களுக்கு வந்து திருநீர் ஊற்றி வந்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வந்து கோவில் வளாகத்தில் உள்ள பட்டீஸ்வரர், பச்சை அம்மன், நடராஜ பெருமான், தண்டபாணி ஆகிய மூலமூர்த்திகளுக்கு வந்து மகா கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றது. இதில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டனர். இந்த விழாவில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டுள்ளனர். தொடர்ச்சியாக வந்து பக்தர்களுக்கு வந்து ட்ரோன் மூலமாக வந்து தீர்த்தங்கள் வந்து தெளிக்கப்பட்டு வருகிறது.
பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பட்டீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி காளிதாஸ்.